ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த அஸ்ட்ரோ டிவியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய நண்பர்கள் வந்து இப்போ இன்னைக்கு ஜாதகத்தை பதிவிட்டுட்டு என்ன கேட்கறதுன்னு தெரியாம தடுமாறுறாங்க. இந்த ஜாதகத்தை பார்க்கிற போது பெரிய தடுமாற்றங்கள், ஏமாற்றங்கள் நிறைந்த வாழ்க்கையை சந்திக்கக்கூடிய இளைஞர்களை நம்ம பார்க்கிறோம். நான் வரிசையாக நிறைய ஜாதகங்கள் வந்திருக்கிறது. ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக கூட அப்படிப்பட்ட ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகத்தை பார்த்தவுடன், தம்பி உனக்கு திருமணம் பண்ணணுங்கிற ஆசை இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் அவர்கிட்ட கேட்டேன். அவருக்கு எனக்கிட்ட சொன்ன பதில், எனத்துக்கு ஐயா திருமணம், இப்படியே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடணும் தான், அந்த மாதிரி எண்ணங்கள் எனக்கு இல்லை, சமூக சேவை சேவை செய்யணும் மக்களுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெருசாக பேசினார். நல்ல மனசு இருக்கு உங்களுக்கு, இந்த மாதிரி தியாகங்களை செய்கிறதுக்கு எல்லாருக்கும் மனசு வராது, அப்படிப்பட்ட உங்களை நான் பாராட்டுறேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு மகிழ்ச்சி, கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களை செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொன்னேன். சொல்லிட்டு அவன்கிட்ட நான் அந்த பையன்கிட்ட கேட்டேன், தம்பி உன்னுடைய ஜாதகத்தில் இந்த யோக பாவங்கள்லாம் இருக்குது, பட்டப்படிப்புலாம் படிச்சிருப்ப, அப்பா அம்மாவுக்கு விபத்துகள்லாம் நடந்திருக்கு, நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்திருக்க, வாழ்க்கை வெறுத்து போகுது, வாழணுங்கிற எண்ணம் இல்லை, ஏன் வாழ்றோம்னு தோணுது, ஆனால் உனக்கு ஆண்மை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு, உனக்கு எப்படி இருக்குன்னு கேட்டேன். வாழ வேண்டிய அவசியம் இல்லை, சமூகத்துக்கு தொண்டு செய்யணுங்கிற அவசியம் இல்லை, யாருக்கு நான் எதையும் செய்யணுங்கிற தேவையில்லை அப்படின்னு சொன்ன அந்த பையன், எனக்காக மட்டும்தான் நான் வாழணும், யாருக்காக வாழணும்னு சொன்ன பையன், அந்த விஷயத்தை சொன்னவுடன் ஓன்னு அழுக ஆரம்பிச்சான். இப்போ இந்த விஷயம் என்னன்னா, சார் இதை எப்படி கண்டுபிடிக்கிறது, இதுக்கான காரக கிரகங்கள் எது, இந்த கிரகங்கள் இந்த விஷயத்தை நமக்கு சொல்லுதா, இது சொல்லுமா அப்படிங்கிற சந்தேகங்கள் கூட உங்களுக்கெல்லாம் வரலாம். நிச்சயமாக சொல்லும். ஒரு மனிதனுக்கு ஆண் குறியில அதுல பிரச்சனை இருக்கு, அது அவருக்கு வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்குது, வாழ்க்கையில பெரிய ஒரு சோகமான நிலையை அவர் சந்திக்கிறாரு அப்படிங்கிற இடத்தை நாம் பார்க்கிற போதுதான் அந்த விஷயம் நமக்கு புரிய வரும். ஒருவருக்கு இது நம்ம கேது தான் அதுக்கு காரண கிரகம்னு சொல்லுவோம். அது இருக்கும், கயிறு போல கட்டிக்கும்னு சொல்லுவோம். ஒரு ஜாதகத்தை எடுத்தோம் அப்படின்னா ஏழாம் இடத்தினுடைய அதிபதி ஒரு அலிக்கிரகத்தினுடைய சாரத்தில் இருந்து அதற்கு சாரம் கொடுத்த கிரகமும் அலிக்கிரகமாக இருந்து அலிக்கிரக சேர்க்கை பெற்றால் இவன் ஆண்மையை இழந்து விடுவான் அப்படிங்கிறதான் விதி, ரூல்ஸ். இதை வச்சு தான் அந்த பையன் அந்த கேள்வியை கேட்டேன். அப்போ அவன் அந்த ஆண்மை இல்லை அப்படிங்கிறத சொல்லாம இந்த உலகத்துல வாழ பிடிக்கல அப்படின்னு ஏன் சொல்ல வர்றான்னா, தனக்கு வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனிமே நம்ம திருமண வாழ்க்கை நமக்கு இல்லை, இனி நாம என்ன செய்ய போறோம், நாம ஏன் வாழணும், இன்னொரு பொண்ணை திருமணம் பண்ணி நம்ம திருப்திப்படுத்த முடியுமா, இதனால நம்ம மனைவி நம்மகிட்ட வாழாம போயிடுவாளா, அதுல அசிங்க அவமானங்கள் வந்துருமாங்கிற ஒரு பயம் வந்துருச்சு அவனுக்கு. ஏன்னா லக்னாதிபதி ராகு செவ்வாயோடு சேர்ந்து எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறது, அதுவும் அலிக்கிரகத்தினுடைய சாரத்தை பெற்றிருக்கிறது. இந்த ஏழாம் இடம் நம்முடைய பிறப்புறுப்பை குறிக்கிறது என்று சொல்கிறோம் அல்லவா? அந்த நம்முடைய பிறப்புறுப்பை குறிக்கக்கூடிய இடத்தினுடைய அதிபதி அலிக்கிரகத்தினுடைய சாரத்தை பெற்று இன்னொரு அலிக்கிரகத்தினுடைய சாரத்தை பெற்றிருக்கிறது அந்த சாரநாதனம். அப்போ அது பெண் வீட்டில் பெண் கிரக சேர்க்கையில் இருக்கு. அப்ப இவன் இளமையிலேயே அந்த சக்தியை, விந்தணுக்களை தேவையற்ற முறையில விரயம் செய்து விடுகிறான் ஒரு தவறுதலான செயல்பாட்டால. அங்கே கேதுவோட சாரம் கேது இருப்பதனால அந்த இடத்தை வறட்சியாக்குகிறது, அந்த இடத்தை கயிறு போல கட்டுகிறது, இருக்குகிறது, அதற்கு வழி செய்ய முடியாமல் வேலை செய்ய முடியாமல் தடை செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. இதனால வர்ற வினைகள் தான் இதெல்லாம். அப்ப இப்படி வருகிற போதுதான் நாம் ஆண்மை குறைபாடு உள்ளவனாக இருக்கிறோம். ஆண்மை குறைபாட்டை நமக்கு ஏற்படுத்துகிறது.
அந்த பிறப்புறுப்பு என்று சொல்லக்கூடிய கூடிய விஷயத்தை சுட்டிக்காட்டக்கூடிய கிரகம் கேதுவாக இருக்கிறது. நம் ஜாதகத்துல கேது பலமிழந்திருந்தாலோ அல்லது பலமாக கெட்டு போயிருந்தாலோ அந்த குறிகளில் ஏதாவது வியாதிகளோ அல்லது அந்த ஆண்குறி பகுதிகளில் பிரச்சனைகளோ அல்லது அதில் அந்த செயற்கைக்கு மாறான சூழ்நிலைகளோ ஏற்படுறதுனால நாம் பாதிக்கப்படுகிறோம். அப்போ விந்தணுக்கள் பாதிப்பு ஏற்படுகிறது, விரைப்புத்தன்மையினுடைய பாதிப்புகளை கொடுக்கிறது, வாழ்க்கையில் நிம்மதியற்ற நிலையை தருது. அதில் அதில் நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பாங்க நிறைய பேர். நிறைய பேருக்கு அந்த தன்மை கடுமையாக பாதிக்கப்படும். இதற்கெல்லாம் ஒரு அலிக்கிரகம் இன்னொரு அலிக்கிரகத்தோடு சேர்ந்திருப்பது, ஒரு அலிக்கிரகம் இன்னொரு அலிக்கிரகத்தினுடைய சாரத்தை பெற்றிருப்பது, இதுவெல்லாம் இவங்க வாழ்க்கையில பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இது மட்டுமல்ல, வாழ்க்கையில பல நோய்கள் வருவதற்கு காரணமாக இந்த கிரகங்கள் இருக்கு. சில பேருக்கு சொரியாசிஸ் அப்படிங்கிற ஒரு நோய் வரும். உடல் முழுவதும் புண்ணு வரும், புண்ணு ஆறாது, அலர்ஜி மாதிரி தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்கும். இட்டாலும் வரும். தென்மேற்கு தான் ராகுக்குரிய பகுதி. செவ்வாய் என்பது புண்ணு, ராகு என்பது சட்ட சரியாக கிளம்பக்கூடிய. அது ஆறாம் இடத்துல இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்க்கை இருந்தாலோ, ஆறாம் இடத்து அதிபதியோட கூட்டணி போட்டிருந்தாலோ, இந்த சொரியாசிஸ் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அலர்ச்சி தன்மையான அரிப்புத்தன்மையான வியாதிகளை கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கு கொடுத்துருது. அப்போது அலர்ஜி அந்த மாதிரி விஷயங்களை தரக்கூடிய விஷயத்துக்கு காரணமாக ராகுவும் செவ்வாயும் அமைச்சிடுறாங்க. நம்ம வீட்டில் தென்மேற்கு மூலையும் அதுக்கு காரணகரமாக இருக்குது. சில பேருக்கு முகத்தில் வியாதிம்போம். முகம் என்பது அழகு, நம்ம எல்லாருக்குமே முகம் தானே ரெண்டாம் இடம், ஜாதகத்துக்கு ரெண்டாம் இடம். அங்கே ஜாதகத்தில் சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்கிற போது, சுக்கிரன் பலமிழந்திருக்கிற போது முகத்தில் பரு வரும், முகத்தில் கருப்பு கருப்பா தரப்பு தரப்பா புள்ளி புள்ளிகளாக வரும், பப்ஸா வரும். அந்த சுக்கிரன் கேதுவோடோ சேர்ந்தோ புதனோட சேர்ந்தோ ஏதாவது வகையில் இருக்குது, இந்த முகவாதம் வரும்னு சொல்லுவோம். முகத்தில் வாதம் வரும், இழுத்துக்கும் அந்த தசாபத்தியில் வருகிற போது. அப்போ முகம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும். அதை சொல்வதற்கு இந்த கிரகங்கள் காரணமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, சின்ன வயசுலேயே சில பேருக்கு நரைச்சு போயிடும், முடி நரைச்சு போயிடும், இள நரைம்பாங்க. என்னடா வயசு கம்மியாக இருக்குது, அந்த பையனுக்கு இருபது வயசு தான் இருக்கும், பாஞ்சு வயசு தான் இருக்கும், உடம்பு அதெல்லாம் தலை பூரா நரைச்சு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆறாம் இடத்து அதிபதியோட தொடர்பு கொண்டு சுக்கிரனும் சனியும் சம்பந்தப்படுகிற போது இள நரை, இளமையிலேயே முடி நரைச்சு போயிடுது.
சின்ன வயசுலேயே நரைமுடியோடு அவங்க வாழக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருது. அதற்கு காரக கிரகமாக இந்த சுக்கிரனும் சனியும் ஆறாம் இடத்தோட தொடர்பு கொள்கிற போது இந்த மாதிரி நிலைப்பாடுகள் வருது. சரி, இது இதுதான் இந்த விஷயத்தை ஏற்படுத்துதா? இந்த கிரகங்கள் தானா? ஆமாம், கிரக இணைவுகள் தானா? கண்டிப்பா. நீங்க கட்டிகள், உடம்புல கட்டிகள் ஏற்படுது, ஆப்ரேஷன் பண்ணி வெட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது இல்லையா? அதுக்கெல்லாம் காரக கிரகம் கேது தான். இந்த கேது ஆறாம் இடத்து அதிபதியோடு ஆறாம் இடத்தோடு சம்மந்தப்படுகிற போது உடம்புல கட்டிகள், ஆப்ரேஷன், வெட்டி எடுக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கொடுக்குது இல்லையா? இந்த வாய்ப்பை தருவதற்கான காரண கிரகமும் நம் ஜாதகத்துல கேதுவாகத்தான் அமைகிறது. கேதுவால தான் இந்த பிரச்சனை வருது, அதுல சந்தேகம் இல்லாமல் சொல்லலாம். இந்த கேது அதிக கடனை கொடுப்பது கேது, அதிக கஷ்டமான நெருக்கடிகளை தருகிறார் என்றால் கேது தான். ஞானக்காரகன், கர்மாவை தீர்மானிக்கக்கூடியவனா இருக்கார். உடம்புல கட்டிகள், ஆபரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாத்தையும் அதான் ஏற்படுத்துது. அப்ப கேதுனுடைய அமைப்பை பொறுத்து தான் இந்த பிரச்சனைகள் வருது. இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு மனம் சார்ந்த விஷயம், மன அழுத்தம், இது எப்படி வருது? நெருக்கடியான கஷ்டங்கள் வரும்போது மன அழுத்தம் வருது, மனப்பாரம் வருது, மன கஷ்டங்கள் வருது. அந்த நெருக்கடிகளை தரக்கூடியது கேது. மனம் சார்ந்த விஷயம், மனசுனா சந்திரன். இந்த சந்திரன் ராகுவோடோ கேதுவோடவோ சம்மந்தப்படுகிற போது, அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை ஏற்படுத்துகிற போது கண்டிப்பாக மனம் சார்ந்த விஷயங்கள், மன அழுத்தம், மனப்பாரம் கண்டிப்பாக கொடுத்துருது. அப்போதுக்கு காரக கிரகமா கேது, சந்திரன், சந்திரன் ராகு, இந்த சேர்க்கைகள் சம்பந்தப்படுகிறது. இது மட்டுமல்ல, உலகம் முழுவதும் மக்களை ஆட்டி படைக்கக்கூடிய சர்க்கரை வியாதி, சுகர்னு சொல்றோம் இல்லையா? இந்த சுகர் நிறைய மக்களை பாதிப்புக்குள்ளாக்கு. அப்ப இந்த சுகர் வருவதற்கு முக்கிய காரணம் ஒன்று, உடம்பு சம்பந்தப்பட்ட கிரகம் எது? சந்திரன். மனசு சம்பந்தப்பட்ட கிரகம் யாரு? சந்திரன். சர்க்கரை இனிப்பை சொல்லக்கூடிய கிரகம் எது? சுக்கிரன். இந்த சுக்கிரன் சந்திரன் இணைகிற போது, சம்பந்தப்படுகிற போது கண்டிப்பாக சுகர் சம்பந்தப்பட்ட வியாதியை மேலோக்கி கொண்டு வருது. சும்மாவே சுக்கிரனா இனிப்பு, இதோடு சந்திரன் இணைகிற போதுதான் சுகருங்கிற ஒரு பிரச்சனை பெருசாகுது, பலமாகுது, பெரிய அளவுக்கு கொண்டு போகப்படுது. இது எல்லாமே நம்ம ஜாதகத்துக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் தானே தவிர புதிதாக எங்கிருந்து வரல.
ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய அமைப்பை பொறுத்து, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய கூட்டணியை பொறுத்து, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய நிலைகளை பொறுத்து தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் வியாதி வருது. கடுமையான வியாதிகளால் பாதிப்புகள் வருது. நிறைய பேருக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விந்தணுக்கள் பிரச்சனையினால குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது. குழந்தை இல்லாத தம்பதிகள்ங்கிறது நிறைய பேர் இருக்காங்க. குழந்தை இல்லாத தம்பதிகள்ங்கிறது பெரிய மன அழுத்தத்தை தருது. இதற்கு காரண கிரகம் அந்த கேது, அந்த ஆண்குறியினுடைய குறைபாடுகளை தரக்கூடியது கேது. அதே மாதிரி ஆண்மை குறைத்தை தரக்கூடியது அலிக்கிரகங்கள். லக்னாதிபதியோ ஏழாம் இடத்து அதிபதியோ அலிக்கிரகத்துடைய சாரங்களை பெறுகிற போது ஆண்மை குறைவு ஏற்படுகிறது. அலித்தன்மையை கொடுத்துருது, விரக்தியை கொடுத்துருது. அந்த தசாபுத்தியில் வரும்போது ரொம்ப பசங்க பயப்படுற அளவுக்கு வந்துடுது. நமக்கு இனிமேல் கல்யாணமே ஆகாதோ, வாழ்க்கையில் நம்மளால ஜெயிக்க முடியாதோ, நம்ம கதை முடிஞ்சு போச்சோ, இனிமேல் நமக்கு யாரும் பொண்ணு தர மாட்டாங்களோ, அப்படின்னு நம்ம திருமணம் பண்ணாலும் நம்ம வாழ்க்கை வாழ முடியுமா, அதற்கான வாய்ப்பு நமக்கு இருக்கா, இப்படி அடுக்கடுக்கான பயம். இந்த பயமே பாதி அவங்க திருமணம் பண்ணுறதுக்கு யோசிக்கிறாங்க. திருமண விஷயத்தை பற்றி சிந்திக்க வைக்கிறது. நிறைய பசங்கள் ஜாதகத்தை போட்டுட்டு அவங்க கேட்குற கேள்வி பார்த்தீங்கன்னா ஒரு பய உணர்வோட கேட்குறாங்க. சார், தெரிஞ்சோ தெரியாமலோ நான் சில தவறுகள் செய்ததுனால எனக்கு கல்யாணம் பண்ணணுங்கிற எண்ணம் இல்லை, ஆனால் ஆசைகள் இருக்கு, ஆனால் பயம் இருக்கு. அடுத்து நான் என்ன பண்ண முடியும்? அப்படியே நான் திருமணம் செய்தால் என் உடம்பு சரியாகிருமா? என் வாழ்க்கையில மாற்றம் வருமா? திருமணம் செய்யலாமா? செய்து கொண்டால் பிரச்சனை வருமா? அதை சமாளிச்சிட முடியுமா? அதற்கு ஏதாவது வழிகள் உண்டா? பரிகாரங்கள் உண்டா? இந்த கிரகங்களுடைய நிலைப்பாடுகளை மாற்றுவதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா? இப்படி அடுக்கடுக்கான கேள்விகளும் எல்லார்ட்டையும் இருக்கு. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இவ்வளவு பிரச்சனைகளோடு நம்ம அந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு ஜாதகத்தில் நோய், எதிரி, கடன் அப்படின்றதுல முக்கிய காரணமாக செவ்வாயை சொல்லுவோம். அதிலும் முக்கியமாக கேதுவை சொல்கிறோம். நம்முடைய மோட்சக்காரகன், ஞானக்காரகன், நம்முடைய கர்மாவுடைய நிலை என்ன என்பதை தீர்மானிக்கக்கூடியவன் அவன் தான் நம்ம தலையெழுத்தை தீர்மானிக்கிறான். அவன் தீர்மானிக்கக்கூடிய விதிப்படி தான் நம்ம தலையெழுத்து நடக்குது. அப்படித்தான் நம்முடைய காரணங்கள், காரியங்கள் உருவாக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த விஷயங்களை தீர்மானிக்கிற போது நம்ம ஜாதகத்தில் லக்னாதிபதி ஏழாம் இடத்து அதிபதி எந்த நிலையில இருக்கு, அது ராகு கேதுவோட பிடியில இருக்கா, பலமாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்துக்கணும். சரி செய்ய முடியுமா? நிச்சயமாக சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு உண்டு. அந்த வாய்ப்புகளை கடவுள் ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதனால் நம்ம என்ன செய்யலாம்? முடிந்த அளவிற்கு, நம்மளால் முடிந்த அளவிற்கு அந்த கிரகத்துடைய தசாபுத்திகளை சரி செய்யக்கூடிய வாய்ப்பை உருவாக்க முடியும். அந்த தசாபுத்திகளை தாண்டி நாம் எதை செய்தாலும் வாழ்க்கையிலே ஜெயிக்க முடியும், பரிபூர்ணமான வளர்ச்சியை பெற முடியும். அப்படின்னா இந்த கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறதா, அதை சரி செய்ய முடியுமான்னு ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சிடும். அப்ப ஜாதகம் நம்முடைய தலையெழுத்தை தீர்மானிக்கிறது, ஜாதகம் நம் உடல் ஆரோக்கியத்தை தீர்மானிக்கிறது. ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக இணைவுகள் தான் நமக்கு எந்த வகையில் நோய் வரும், எந்த பாதிப்பை தருங்கிறத சொல்லுது. நாம் தங்கி இருக்கக்கூடிய வீட்டினுடைய ஒவ்வொரு மூலையும் நம்முடைய வியாதிகளை சொல்லுது. இந்த வீட்டில் இருக்கிறவன் சந்தோஷமா இருப்பானா, மகிழ்ச்சியா இருப்பானா, வருத்தத்தோட இருப்பானாங்கிறத தீர்மானிக்கிறதே நம்முடைய வீடு தான். அப்ப இந்த ஜாதகத்தை, ஜாதகம் எப்படி இருக்கிறதோ, இந்த ஜாதகத்தில் கிரக இணைவுகள் எப்படி இருக்கிறதோ, கிரகத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கிறதோ, அந்த அமைப்போடு தான் நம்ம ஜாதகப்படி தான் நமக்கு வீடு அமையுது. அப்ப வீடு சரியில்லை நம்ம போறதுக்கு நம்முடைய ஜாதகமும் ஒரு காரணம், நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகளும் ஒரு காரணம், நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக இணைவுகளும் ஒரு காரணம். நம் ஜாதகத்துல சூரிய பகவானோ சந்திர பகவானோ ராகு கேதுகளோடு கெட்டு போயிருப்பதும் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா அது ஒளி கிரகங்கள், அப்பா அம்மாங்கிறத சொல்லக்கூடிய கிரகங்கள். அது ராகு கேது இப்படி இருக்கக்கூடியது கர்மாவை வாங்கி வருது, கர்மாவோடு சேர்ந்து பயணிக்கிறது. அப்ப அந்த கர்மாவை சேர்த்து பயணிப்பதுனாலையும் நாம இதுல ஒரு போராட்டமான நிலையை சந்திக்கிறோம். உண்மையா இல்லையா? அப்ப இதையெல்லாம் சந்திக்கிற அமைப்பை நமக்கு கொடுக்கிற கடவுள் கண்டிப்பாக வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பாக கொடுப்பார். சில தவறுகளால சில பிரச்சனைகள் இருக்கு, சில தசா புத்திகளால எனக்கு இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கு அப்படின்னு நீங்க வருத்தப்படாதீங்க. அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பும் நம்ம ஜாதகத்துக்குள்ளேயே தான் இருக்கு. அப்ப வெளிவரக்கூடிய வாய்ப்பு நம்ம ஜாதகத்துல இருக்கிற போது அதை சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா ஜெயிச்சிடலாம். துவண்டு போறதுக்கோ வருத்தப்படுறதுக்கோ அவசியம் இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு மேல குழந்தை இல்லாதவங்களுக்கு அவங்க எவ்வளவோ மருத்துவம் பார்த்தும் நடக்காத விஷயம் இங்க வந்து நடந்திருக்கு. ஐயாயிரம் பேருக்கு மேல குழந்தை பிறந்திருக்கு, அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. அது போல உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகளை நிவர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பையும் கடவுள் கொடுப்பார்.
அந்த நம்பிக்கையோடு வாங்க. கண்டிப்பாக அந்த நம்பிக்கையில் செயல்படுங்க. அந்த நம்பிக்கை தான் நம்ம வாழ்க்கையை காப்பாற்றும். அந்த நம்பிக்கை தான் நம்முடைய பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். அந்த நம்பிக்கை தான் நம்மளுடைய விஷயத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பாதிப்புலேருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு அதில் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் இந்த கிரகம் நீசமாக போச்சு, அதனால தான் எனக்கு இனிமேல் வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த தசாபுத்தி மாறுறதுக்கு அப்புறம் மாறும். ஒரு பத்தாண்டுகள் ஆண்மை குறைபாடுகளாக இருக்குது, பத்தாண்டுகள் கழிச்சு மாறும். ஐந்தாண்டுகள் ஆண்மை குறைபாடு இருக்குது, ஐந்தாண்டுகள் கழிச்சு மாறும். ஆறு மாசத்துல அந்த தசாபுத்தியில் மாறி ஆறு மாசத்துல மாறிடும். கடுமையான வியாதிகள் என்னால் மீள முடியுமா? மீள முடியும். அதுக்கான வாய்ப்பு ஜாதகத்துக்குள்ளே இருக்கும். நமக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்களோ கவலைகளோ பெரும் பாதிப்பை தரக்கூடிய வாய்ப்புகளோ எது இருந்தாலும் சரி, அதிலிருந்து மாறுவதற்கும் நம்மளை மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு அதுக்குள்ளேயே இருக்கும். அதை சரியாக கவனித்து செயல்பட்டோம்னா ஜெயிச்சிருவோம். பொருளாதாரத்திலையும் வாழ்க்கையிலையும் பின்தங்கி போகக்கூடிய வாய்ப்பை நமக்கு நிறைய கொடுக்கும். அதிகமான கடனை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா கேதுவாக தான் இருக்கும். கேதுவனுடைய நிலையை பொறுத்து தான் பொருளாதாரத்தில் போராட்டம். கேதுனுடைய நிலையை பொறுத்து தான் நமக்கு வாழ்க்கையில போராட்டம். அப்போ முடிந்தவரை இதை கடந்து செல்வதற்கு என்ன வாய்ப்பு இருக்கிறதுங்கிறத நம்ம பயன்படுத்திட்டோம்னா வாழ்க்கையில ஜெயிச்சிருவோம். அப்போ இதுவும் கடந்து போகும். எனக்கு வந்து ஆண்குறி பிரச்சனையா இருக்கு, ஆண்மை இல்லாமல் இருக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கு, உடல் முழுவதும் அலர்ஜியா இருக்கு, கடுமையான சுகர் பிரச்சனையால பாதிக்கப்பட்டிருக்கேன். எல்லாத்துக்குமே இந்த கிரக இணைவுகளும் ஒரு முக்கியமான காரணமாக இந்த நோய்களை சுட்டி காட்டுகிறது. எனக்கு சின்ன வயசுலேயே நரைச்சு போச்சு இருக்காங்கல்ல, எல்லாவற்றுக்கும் மன சார்ந்த உடல் சார்ந்த விஷயங்கள் அத்தனைக்கும் காரகம் நம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக இணைவுகளே, வேற எந்த மாற்றமும் இல்லை. இந்த கிரக இணைவுகளை சரி செய்ய முடியுமா? முடியும். அதற்கான வழிபாடுகள், அதற்கான உணவு பழக்க வழக்கங்கள், எதை செஞ்சா சரி பண்ண முடியும், எந்த ஆலயத்திற்கு போனால் இது சரியாகும், எந்த இடத்துல போய் நாம் இதை பார்த்தோன்னா இதை சரி பண்ண முடியுன்றதுக்கு எல்லா வழிகளும் நம் ஜாதகத்துக்குள்ளேயே இருக்கு. ஒரு வீடுன்னா தலைவாசல் ஒன்று இருந்தால் இன்னொரு புறம் போகிறதுக்கு ஒரு கொல்லவாசல் இருக்கும். நமக்கு ஒரு வியாதி வருதுன்னா அதுக்கான மருந்து இருக்கும், அதுக்கு ஒரு பரிகாரமும் நம்ம ஜாதகத்திலே இருக்கும். இப்போ லக்கணத்துக்கு பரிகாரம் எது? ஏழாம் இடம்.
அப்படிதானே? ஆறாம் இடம் நோய். ஆறாம் இடத்துக்கு பரிகாரம் எது? பன்னிரெண்டாம் இடம். உண்மையா இல்லையா? அதிகமான வியாதிகள் வருது, நோய் வருது, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, உடம்பு டயர்டாக இருக்குது, ரொம்ப முடியலைன்னா என்ன சொல்லுவாங்க டாக்டர்? ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுங்கன்னா என்ன? தூங்குங்க. தூக்குனா அப்போ இந்த இந்த ஆறாம் இடத்துக்கு பரிகாரம் எதா இருக்குது? பன்னெண்டாம் இடமா இருக்குது. அப்போது நம்ம கடுமையான ஒரு சோர்வுலையோ ஒரு நோய்வாய்ப்பட்டோ ஒரு ரொம்ப ஒரு மோசமாக இருந்தோம்னா ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட்டில் இருந்தால் சரியாகுது. பெட்டில் படுத்திருந்தா அந்த நோய் குணமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒன்று ஒன்றுக்கும் ஒரு பரிகாரம் இருக்குது, நம்ம ஜாதகத்துலேயும் இருக்குது. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற நம்பரில் வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றேழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழு. நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.